Hi friends, welcome to my channel. Merry Christmas to all. இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து பெரிய ப்ரான்ஸோட கேஷ்யூ கிரேவி. அது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. இது வரைக்கும் சின்ன ப்ரான்ஸோட கிரேவி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நல்லா பெரிய பெரிய ப்ரான்ஸே கிடச்சிது. ஸோ இன்றைக்கி இதுதான் ஃபஸ்ட் டைம் நல்ல பெரிய ப்ரானை வச்சு ஒரு கிரேவி ட்ரை பண்ணது. பட் நல்லா வந்திருந்தது. ஸோ முதல்ல வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், ஒரு 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா சாட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக தேவையான உப்பை நான் இப்போவே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை செய்யுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தக்காளி ஒரு 4 இல்லைன்னா 5 அதோட கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதையும் நல்லா வதக்குங்க. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. நான் நிறைய மசாலாலாம் யூஸ் பண்ணலை, அவ்வளோதான். இது மீடியம் ஸ்பைஸ் கிரேவி தான் இது. இதையும் நல்லா வதக்கிக்கங்க. அந்த எண்ணெய் பிரியிறப்ப நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த prawns வந்து க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து மேலேயும் அந்த குடல் மாதிரி இருக்கும், கீழேயும் நீங்கள் நோட் பண்ணணும், கீழேயும் அந்த குடல் இருக்கும். ஸோ அது ரெண்டுத்தையுமே வந்து மெதுவாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா அது ரெண்டுமே வந்துடும். ஸோ அந்த மாதிரி க்ளீனாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி அலசிக்கோங்க. அலசிட்டு அப்புறமா தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வச்சு வைங்க. இப்படி எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அந்த prawns எல்லாமே வந்து போட்ட உடனே வதக்க வதக்க நல்ல ஒரு கேர்ள் ஆகிடும், சுற்றிடும். சுற்றிட்டு சில prawns பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விடும் அதுவே. எனக்கு இந்த ப்ரான் பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய ப்ரான் பார்த்தீங்கன்னா தண்ணி விடலை. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரா, அரை ஸ்பூன் சோம்பு, இதை மட்டும் லைட்டாக அரைச்சிட்டு அந்த தண்ணியை நான் இதில் ஆட் பண்ணினேன். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம பன்னீர் பட்டர் மசாலாக்கு பண்ணுறப்ப நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்தது இது. அவ்வளோதான். இது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நான் வேக விட்டேன். ஏன்னா இது பெரிய ப்ரானுங்கிறதுனால ஒரு 10 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டேன், மீடியமில் தான். அவ்வளோதான். கொரியண்டர் ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அந்த சூட்லேயே நான் ஒரு 5 to 10 minutes விட்டுட்டு அப்புறம் சர்வ் பண்ணேன். Thanks for வாட்சிங்.